அதிரடியாக கைது செய்யப்பட்ட சீமான் தமிழகம் எங்கும் வெடிக்கும் போராட்டம் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த காணொலி இருக்க போகிறது. தமிழ்நாடு அரசு ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் அனைத்து பணியாளர் நல சங்கம் சார்பில் சென்னையில் போராட்டம் நடந்து வருகிறது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அதிகபட்சமான பெண்கள் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய விதமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் போராட்ட களத்திற்கு நேரிலே சென்றிருக்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் நடந்து வர்றதை பார்த்துட்டு அங்க போராடி கொண்டிருந்த பெண்கள் நம்மளை நோக்கி ஒளி வந்து கொண்டிருக்கிறது, நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகிறது. ஏன்னா செந்தமிழன் சீமான் அவர்கள் நம்மளுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக நேரிலே வந்து கொண்டிருக்கிறார் என்று அங்கே கூடியிருந்த பெண்கள் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து ஆர்ப்பரித்த காட்சிகள் சமூக ஊடகங்கள்ல காட்டுத்தீயா ஒரு பக்கம் பரவி கொண்டிருக்க, சீமான் அவர்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை ஒரு பிசி வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட சொல்றாரு. அப்படி சொல்லும் போது என்னது சீமான் வந்துட்டாரா, முதல்ல பேரிகேட் எடுத்து போடுங்கடா, சட்டு புட்டுன்னு இவங்களை வண்டியில ஏத்துங்கடா, முத ஆட்டையை கலைங்கடா அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து பதட்டப்பட வேண்டிய காரணம் என்ன? அண்ணன் சீமான் அவர்கள் சம்பவ இடத்துக்கு வராரு. காவல்துறை வந்து பேரிகார்டை போட்டு அண்ணன் சீமான் அவர்களை தடுத்து நிறுத்துறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே அண்ணன் சீமான் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை சந்தித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல காவல்துறை ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து அங்க போராட்டக்காரர்கள் பேசி அவங்களுடைய கோரிக்கைகளை சொல்லிட்டாங்கன்னா இந்த போராட்டம் அப்படிங்கிறது இன்னும் வலு பெற்றும், தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடிச்சிரும் அப்படிங்கிறது காவல்துறைக்கு நன்றாக தெரியும். அதனால அண்ணன் சீமான் அவர்களை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்லாமல் பெர்மிஷன் வாங்கல, போராட்டத்திற்கு போராட்டக்காரர்கள் பெர்மிஷன் இல்லாம போராடிட்டு இருக்காங்க, அதனால நாங்க அவங்களையும் கைது செய்வோம், இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க வந்த உங்களையும் நாங்க கைது செய்வோம் என்று சீமான் அவர்கள்ட்ட ஒரு பெண் காவல்துறை அதிகாரி சொல்றாங்க.
பர்மிஷன் வாங்கல, அவங்களும் வாங்கல, நீங்களும் வாங்கல, அனுமதி கிடையாது.
இதை சொல்றதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? இது எங்க நாடு. ஒரு கோரிக்கை ஒரு கோரிக்கை வச்சு ஒரு ஒரு கோரிக்கை வச்சு போராடுறதுக்கு அனுமதி தராம எதுக்கு? என்ன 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 நாடு? என்ன அரசாங்கம்?
பண்ணுங்க.
நம்ம இந்த காவல்துறை அதிகாரிகளை பார்த்து கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக போராடுறாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறாங்கன்னு தெரிந்து அரசாங்கம் எப்படி பெர்மிஷன் கொடுக்கும்? எந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் அப்படிங்கிறது பெர்மிஷன் கொடுத்துருக்கு? இதுக்கு முன்னாடி நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம் அப்படின்னு எதுக்குமே நீங்க பெர்மிஷன் கொடுத்ததில்லை. அதையும் மீறி தான் அந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒரு சில போராட்டங்கள் வெற்றி பெற பெற்றிருக்கு, ஒரு சில போராட்டங்கள் தோல்வியில முடிஞ்சிருக்கு. முதல்ல அவங்க போராடினாதான் அவங்க தரப்பு நியாயம் என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன. அங்க இருக்கக்கூடிய ஒரு வயதான நபர் ஒருத்தர் சொல்றாரு, நான் கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடமாக நான் வேலை பார்த்துட்டு வரேன். வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்திருந்தா கூட நான் பத்தொன்பதாயிரம் சம்பளம் வாங்கணும். ஆனா நான் வாங்குறது பதினஞ்சாயிரம் ரூபாய் தான். ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
மத்திய அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது மாசத்துல என்ஆர்எல்எம் கைட்லைன் திட்ட வழிகாட்டி இந்தியா முழுக்க இந்த மாதிரி ஊதியத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வழிகாட்டி கையேடு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கையேட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்லாம் பத்தொன்பதாவது வருஷம் வேலை பார்க்குறேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபானா கூட பத்தொன்பது வருஷத்துக்கு பத்தொன்பதாயிரம் நான் வாங்கணும், பதினஞ்சாயிரம் வாங்குறேன்.
இன்னொரு பெண்மணி சொல்றாங்க, நான் சத்துணவு கூடத்துல வேலை செய்யறேன். நான் காலையில எட்டு மணிக்கு வேலைக்கு போனேன்னா என்னுடைய வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு பதினோரு பன்னெண்டு மணி ஆயிடும். ஆனா இந்த அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் வெறும் பனிரெண்டு ஆயிரம் ரூபாய் தான். இதை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்ற நியாயமான கோரிக்கைகளை முன் வச்சுதான் இந்த போராட்டம் அப்படிங்கிறதே நடந்துகிட்டு இருக்கு.
காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிய வேலை நைட்டு பத்து மணி பதினொன்னு மணி பன்னெண்டு மணின்னு கூட இல்ல. ஆப் ஒர்க்கு எல்லா நேரமே அவங்களுக்கு அடிமையா எங்களை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தராங்க.
இந்த போராட்டக்காரர்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்லி, இது எங்களுடைய நாடு, எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுவது என்ன தவறு என்று அந்த காவல்துறை அதிகாரி கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை எடுத்து முன்வைக்கிறாரு. சார், நீங்க இதுக்கு மேல வந்து போராட்டக்காரர்களை சந்திக்கணும், அவங்களுடைய பிரச்சனையை நீங்க கேட்டறியணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நாங்க உங்களை கைது செய்வோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட அந்த பெண் காவல்துறை அதிகாரி சொல்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கைதுக்கு பயந்து ஓடக்கூடிய ஆளா? அண்ணன் சீமான் அவர்கள் மீது இதுவரை மக்களுக்காக போராடியதற்கு இருநூறு வழக்குகளுக்கு மேல இருக்கு. ஒரே நாள்ல ஈவேராவை பற்றி பேசினதுக்கு எண்பதற்கும் மேற்பட்ட வழக்கு வாங்கினவர் அண்ணன் சீமான் அவர்கள். வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து நீங்க அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, இல்லைங்க நாங்க அவங்கள சந்திக்காம போயிடுறோம், இல்லைங்க நான் வந்த வழியிலே திரும்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு எங்க அண்ணன் சீமான் என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயா? அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அவரு பார்க்காத போராட்டம் இல்லை, அவர் பார்க்காத கைது இல்லை. அந்த பெண் காவல்துறை அதிகாரி அரெஸ்ட்னு சொன்ன அடுத்த நிமிஷம் முதல் ஆளாக வண்டியில ஏறி உக்காந்தது அண்ணன் சீமான் அவர்கள்.
வாங்க வாங்க, நான்
நம்ம காவல்துறை அதிகாரிகளை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க போராடுறாங்க அப்படின்னா அந்த போராட்டத்தை அடக்குறது, ஒடுக்குறது, இது எல்லாத்தையும் தாண்டி சட்டம் தன் கடமையை செய்யும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சரி. ஆனால் அவங்களுடைய நியாயமான கோரிக்கையையும் அரசு தரப்புக்கு கொண்டு போய், சார் அவங்க வைக்கக்கூடியதெல்லாம் நியாயமாக இருக்குது சார், அதனால் நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுங்க சார், அந்த சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த நபர்கள் நேரில் தலையிட்டு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை சொல்லுங்க, நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏன் காவல்துறை அதிகாரிகளால் இந்த அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை வர வைக்க முடியல? அண்ணன் சீமானவர்களை மட்டும் எளிதில் வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற நீங்கள் அவங்களுடைய குறைகளை, பிரச்சனைகளை கேட்டறியக்கூடிய அரசு தரப்பில் இருக்கக்கூடிய நபருக்கு அழுத்தம் கொடுத்து அவரை வர வைத்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி சுமூகமாக அதற்கு தீர்வு காணுவதற்கு ஏன் காவல்துறையால் முடியல? உங்களாலையும் தீர்வு கொடுக்க முடியாது. தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு வர்ற அண்ணன் சீமான் போன்ற நபர்களையும் அவங்களோட போராட்டக்காரர்களோட பேச விடாம, அந்த பிரச்சனையை கேட்க விடாம கைது செஞ்சு நீங்க கொண்டு போய் திருமண மண்டபத்துல அடைச்சு வச்சு அந்த போராட்டத்தை மட்டுப்படுத்துவதற்கான அனைத்தையும் செய்றீங்க. தானும் படுக்க மாட்டோம், தள்ளியும் படுக்க மாட்டோம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மனநிலை? நிறைய பேரு இந்த போராட்டக்காரர்களுக்கு இதுவே வேலையா போச்சு. இதுக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, இப்போ போராட்டினா நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தும் அரசாங்கத்தால நிறைவேற்றப்பட்டுரும் அப்படின்றதுனால எலெக்ஷனை குறி வச்சு எல்லாரும் போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இந்த போராடக்கூடிய நபர்களை பார்த்து எழுது. அதாவது எலெக்ஷன் டைம்ல நம்ம போராடினாவாது அரசாங்கம் நமக்கு செவி சாய்க்குமா, நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படுமா அப்படிங்கிற ஒரு அற்ப ஆசை தாங்க. அவங்க போராடுறாங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் என்ன? நீங்க கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு வாய்கிழிய வசனம் பேசிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தூய்மை பணியாளர்களை, இப்போ போராடி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை யாரையுமே கண்டுக்காம அவங்க எக்கேடு கட்டு போனா நமக்கு என்ன அப்படின்னு இந்த அரசாங்கம் கை கழுவி விட்டுட்டு போறதுனால தான் அவங்க நம்பி உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. முதல்ல மக்களாகிய நீங்க புரிஞ்சுக்கணும், அவங்க கொடுக்கக்கூடிய பொய் வாக்குறுதிகளை நம்பி நீங்க ஓட்டு போட்டுறீங்க, அதுக்கப்புறம் அரசாங்கம் அதை நிறைவேற்றல அப்படின்னு போராட்டமும் பண்றீங்க. அதனால தவறுன்றது உங்க மேல இருக்கு. எப்பொழுதுமே மக்கள் பிரச்சனைக்காக முதல் ஆளாக வந்து குரல் கொடுக்கக்கூடிய, முதல் ஆளாக வந்து நிற்கக்கூடிய, கைதானாலும் பரவாயில்ல, எந்த வழக்கு வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, மக்கள் பக்கம்தான் நான் நிற்பேன் அப்படின்னு நிற்கக்கூடிய அண்ணன் சீமானவர்கள் போன்ற தலைவர்களுக்கு முதல்ல வாக்களிக்க பழகுங்க. காசை வாங்கிட்டு கண்டவனுக்கு நீங்க ஓட்ட போடுறதுனால தான் இன்னைக்கு தெருவில் நின்று போராடக்கூடிய ஒரு கேவலமான நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய கைது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை என்ன என்று அரசு கேட்டு அதற்கு செவி சாய்க்க வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் கையில் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்கன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த போராட்டத்தை வந்து ஆதரித்தது மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அண்ணன் சீமான் அவர்களுடைய கைது பற்றியும் இந்த போராட்டம் பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சமூக நிகழ்வு மற்றும் அரசியல் சார்ந்த பதிவுகளுக்கு சேயோனிசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்துடைய பணியாளர்கள் போராட்டம் சார்.
என்ன கோரிக்கைன்னு சொல்லிடுங்க.
அதாவது நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.